வர சொல்லு, வர சொல்லு.
இந்த இந்த பேஜ் தான் கடைசி பேஜ் இந்த ஜல்லிக்கட்டுக்கு. இந்த பேஜ் கடைசி பேஜ். ரொம்ப தூரம் ரெண்டு பேரும் போயிட்டீங்க. மாட்டு கட்டில் கொடுத்துருங்க. ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சொல்லுங்க. மாட்டு கட்டில் மாடு வெற்றி பெற்றது. டைனிங் டேபிள் தனி மாணிக்கம் ஆனால் தர்மர் சர்பாத மாடு வைரம்பட்டி மாணிக்க மலையான் குமார் மாடு. மாட்டியாவரி நாகராஜ் வழங்கும் மாட்டியாவரி நாகராஜ் வழங்கும் ரொக்க பரிசு இருநூறு. மாட்டியாவரி நாகராஜ் ரொக்க பரிசு இருநூறு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. டக்குனு டக்குன்னு சீட்டு வாங்க. வர்ற மாடு களத்துப்பட்டி மாரிமுத்து மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டுறா விட்டுறா அதையே விட்டுட்டியா? மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். களத்துப்பட்டி எல்லை முனிப்பா. விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி. மாடு வெட்டி பெற்று விழா கமிட்டி சார்பா ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மணப்பாறை சனா கோச் உரிமையாளர் வி கே திருப்பதி மாடு. எஸ்பி கே ஜல்லிக்கட்டு பயலுக்கு மாடு கரிகாலன்பா. மாடு வெட்டி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆளு,
கடப்ப மரத்துப்படி வீரசிங்கன் மதுரை வீரன் சாயம் மாடுப்பான்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
கடப்ப மரத்துப்படி வீரசிங்கன் மதுரை வீரன் சாயம் மாடுப்பான். மாடு வெட்டி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சாரக சாயம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தஞ்சாவூர் மாடு செல்லப்பன்பட்டி அஜய் உடன் மாடுப்பான். கே எஸ் எம் இருளப்பத்தேவர் மாடு புடிச்சு பாரு. சரி ஓகே. மாடு வெட்டி பெற்றதுப்பா. விழா கமிட்டி சார்பா ஒன்றிய செயலாளர் எஸ் ஏ சாரக சாயம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஏப்பா மாட்டுக்கு பரிசு கொடுத்துருப்பா. மாடு வெட்டி பெற்றது. கல்லை மோகன்லால் மாடுப்பா. மாடு வெட்டி பெற்றது. புடியில திருப்தி இல்ல. மாடு வெட்டி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நாடிய சார்பா அந்த மாதிரி பெரிய நகரப்படி அந்த நினைவு டேனியல் மாடுப்பான். ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெட்டி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். காட்டூர் பாரதி மாடு தங்கப்பிள்ளை ஒருத்தர் மட்டும்.
ஏய் கீழே போடுற ஆளு.
மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். திருச்சி மாவட்டம் கலிங்கன்காடு செல்வமுத்து மாரியம்மன் கோயில்.
பொடி திருப்தி இல்லை.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நாட்டாமை நடுப்பட்டி வெள்ளச்சாமி வழங்கும் ஒரு வெள்ளிக்காசு. திருச்சி மாவட்டம் ஜனனி சார்பாத மாடு கல்பாளையம் அருண் கேடி கருப்பு மாடு தங்கப்பா. ஆனா டைனிங் டேபிள கொஞ்சம் எடுத்து கொடுத்துருங்க. டைனிங் டேபிள கொஞ்சம் எடுங்க. புடிச்சு பாரு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புடிச்சு பாரு. சூப்பர் மாடு. மாடு வெட்டி பெற்று டைனிங் டேபிள் எடுங்க. புஸ்கி நினைவாக கொடும்பாளூர் சத்திரம் தேவ மாடுப்பா. வீரர் வெற்றி பெற்றார் ஒரு வெள்ளி காசு. ஆனா நடுப்பட்டி வெள்ளச்சாமி நாட்டாமடம் வெள்ளிக்காசு. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மாடு இந்த ஓரமாக தான் காலை எடுத்துங்க.
சென்னை மெரினா சூர்யா காலப்பா. பேரிக்காடு பாலு சர்பத மாடு சென்னை மெரினா சூர்யா கால.
இனிமேல் வீரர்கள் அலோவ் பண்ண வேண்டாம்.
ஆவரம்பட்டி விரலி அவர் மாணிக்க மாடு. ஒன்றிய செயலர் எஸ் எஸ் விலங்கு ஒரு டைனிங் டேபிள். நாச்சியார்பட்டி முருகேசன் உடையர் மாடு.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
புடியில திருப்தி இல்ல மாடு வெட்டி போட்டு ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலர் எஸ் எஸ் விலங்கு ஒரு டைனிங் டேபிள். குதிரை குத்திப்பட்டி பால்கார் செல்வ நினைவாக வீரா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்
மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலர் எஸ் எஸ் விலங்கு ஒரு டைனிங் டேபிள். கொத்தமங்கலம் திருச்சி ஆறு மாடு. உடுக்கை எஸ் எஸ் ஆரோக்கியசாமி சார்பா திமுக ஒன்றிய செயலர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி சார்பா அந்த மாடுப்பா. புடிச்சு பாரு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் விலகும் ஒரு டைனிங் டேபிள். அண்ணே எங்கெல்லாம் டைனிங் டேபிள் கொடுத்துருவானே. முத்துப்படையான்பட்டி ஆறு முத்துக்கு வந்த மாடு நாச்சியார்பட்டி கண்ணன் மாடுப்பான். நாச்சியார்பட்டி கண்ணன் மாடு. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி விலகு ஒரு வெள்ளிக்காசு. வீரர் வெட்டி பெற்றார். வீரருக்கு வெள்ளிக்காசுப்பா. அந்த வீரர் கொடுத்துருங்க. கரையூரான் சொல்லி கேட்டு பிறகு அழகாபுரி சண்டியர் சுக்குரு மாடுப்பான். மாடு வெட்டி பெற்றது ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ். ஏ தம்பி எவ்வளா? ஏ தம்பி நீங்க உனக்கு வெள்ளிக்காசு மட்டும்தான். விட்றா விட்றா நல்லா அப்படி. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி அழகு ஒரு வெள்ளிக்காசு. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு வெள்ளிக்காசு மட்டும்.
வெளியில போயிரு.
வீர தமிழச்சி புவனேஸ்வரி மாடு சிட்டுப்பா.
ஏய் இருநூத்தி தொண்ணூத்தி நாலு வெளியில போ.
ஒன்றிய செயலாளர் ஆனந்த் எஸ் எஸ் விலகும் ஒரு டைனிங் டேபிள். டைனிங் டேபிள் கொடுங்கண்ணே. குதிரை குத்திப்பட்டி வண்டிக்கார் பண்ணை கோபால் மாடுப்பான்.
ஏய் இருநூத்தி ஐம்பத்தி மூணு வெளியில போ.
மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலர் எஸ் எஸ் விலகும் ஒரு டைனிங் டேபிள்.
ஏய் இருநூத்தி ஐம்பத்தி மூணு வெளியில போ. விழா கமிட்டி.
விடாத்திலாம்பட்டி நல்லுசாமி ஆசிரியர் மாடுப்பான்.
ஏய் இருநூத்தி ஐம்பத்தி மூணு வெளியில போ. வெளியில போ.
விடத்திலாம்பட்டி நல்லுசாமி ஆசிரியர் மாடுப்பான்.
உன்னைய வெளில போடா.
விடத்திலாம்பட்டி நல்லுசாமி ஆசிரியர் மாடுப்பான். மாட்டுக்கு மட்டும் டைனிங் டேபிள் கொடுங்க. புடியக்காரனுக்கு வெள்ளிக்காசு தான் கொடுக்குது.
ஒருத்தர் ஒருத்தர் விட்டுறா விட்டுறாத. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி அழகு ஒரு வெள்ளி காசு விட்டுறாத. நல்லா புடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி அழகு ரொக்க பரிசு. குப்பனாம்பட்டி குப்பனாம்பட்டி டிஎன்இபி மாட்டி அவர் என்ஆர் முப்புளிப்பா. அரியாவூர் ராயல் பிரதர்ஸ் மாடு நரிப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். பச்சை கலர் சட்டை, ரெட் கலர் டி ஷர்ட், கருப்பு கலர் டி ஷர்ட்ல போக ஒரு டைனிங் டேபிள்.
எப்பா அந்த பேரிகார்டு ஓரமா இருக்கால வெளில போங்க.
Kalingapatty A D M ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் சர்பந்த மாடு அரியாவூர் காளியம்மன் கோயில் மாடுப்பா.
பேரிகார்டு ஓரமா இருக்கால வெளியில போங்க.
அரியாவூர் காளியம்மன் கோயில் மாடு. ஒன்றிய செயலாளர் ஒன்றிய செயலாளர் அண்ணன் இசையை சொல்லுங்க ஒரு டைனிங் டேபிள். பட்டி ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் சர்பந்த மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெட்டி பெற்றதுப்பா.
மாடு ஜெயிச்சு சுடு தம்பி. அட விடுங்கயா, நான் அமுக்குறேன் அமுக்கு அமுக்குன்னு.
நீ மாட்டை விட்டுருப்பா, மாட்டை விட்டுரு.
சத்திரப்பட்டி முன்னாள் தலைவர் அன்பழகன் சர்பந்த மாடு புங்கனூர் மாரிமுத்து மாடுப்பான். புங்கனூர் மாரிமுத்து மாடுப்பான். புறத்தாக்குடி அந்தோணியார் கோயில் மாடு.
சார் ரெண்டு வைங்க சார், சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா கேட்க மாட்டாங்க.
மாடு வெட்டி பெற்றது ஒரு டைனிங் டேபிள் மாட்டுக்கு. இங்க பாரு என்ன போக்குல போறான் பாரு.
ஏய் ஏய் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது
மரியா குரூஸ் மீன் கடை தாஸ் மாடு குட்டி புலி. மாடு வெட்டி பெற்று விழா கமிட்டி சார்பா ஒரு டைனிங் டேபிள் ஒண்ணு.
தம்பி சிவப்பு சட்டை வெளில வந்திருப்ப.
ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கிய மேலும் ஒரு டைனிங் டேபிள். மாவீரன் அஜய் நினைவாக வெள்ளோடு விக்கி மாடு நாச்சியார்ப்பான்.
ஏய் சிவப்பு சட்டை, ஏய் இருநூத்தி எழுபத்தி ஒன்பது அவனை கூப்பிடு. ஏய் வெளியில போட, அவனை கூப்பிடுறா, வெளியில போடு.
வெள்ளோடு விக்கி மாடு நாச்சியார் வெற்றி பெற்றதுப்பா.
ஏய் நீ வெளியில போ.
லால்குடி தக்காளி சிவா சார்பா அந்த மாடு வெள்ளோடு நெல்சன் மாடு கஜாப்பா. மாடு வெற்றி பெற்றது ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் சொல்லுங்க ஒரு டைனிங் டேபிள். பூங்குடி தோட்டா மணி சார்பா அந்த மாடுப்பா. புடிச்சு பாரு. பட்டா காத்தி சந்தப்பேட்டை வைனி ரெங்கசாமி மாடுப்பா. சந்தப்பேட்டை வைனி ரெங்கசாமி மாடு மாடு பட்டா காத்திப்பா. புடிச்சு பாரு. பூங்குடி தோட்டா மணி சார்பா அந்த மாடு. ஐயா ஐயா என்னடா அது?
ஏய் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது வெளியில போட. ஏய் வெளியில போட, வெளியில போட.
டைனிங் டேபிள்.
ஏய் டி சட்டை கூட அவன்கிட்ட. விழா கமிட்டி அவன்கிட்ட டி சட்டை போடுங்க.
தெற்கு இருங்கலூர் டெவினா மாடுப்பா. ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் உலகம் ஒரு டைனிங் டேபிள். மாடுபிடி வீரருக்கு ரொக்க பரிசு. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமியில ரொக்க பரிசு ரொக்க பரிசு மட்டும். கடைசி வரைக்கும் பேரே எழுதல, என்னமோ டயலாக் எழுதி வச்சிருக்கேன். இதை சொன்னோம்னா போலீஸ் நம்மள உள்ள பிடிச்சி போட்டுருவாங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. தஞ்சப்பூர் பாட்டில்ஸ் பாட்டில்ஸ் மிளகு பாறை வழக்கறிஞர் அரி மாடுப்பா.
இந்த இருநூத்தி எழுபது அவன்கிட்ட பனியன் வாங்கு, அவன்கிட்ட டி சட்டை வாங்கு.
புரிஞ்சு பாரு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருச்சி எரங்குடி வீர தமிழச்சி அழகு ராணி மாடு பாண்டி. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நல்லா சுத்துதுரா அக்கா துண்டு. இவங்க சுத்துறதே தாங்க முடியலன்னு நீனுமாக்கா போடணும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு அருமையான மாடு. உண்மையிலே நீ தான் பரிசே வாங்கணும். அதெல்லாம் தெண்டை பீஸ் வந்து வாங்கிட்டு போ. ஒரு டைனிங் டேபிள் அக்காவுக்கு ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். குதிரை குத்துப்படி பால்கார் செல்லன் நினைவு மாடு.
ஏ அவன்கிட்ட டிஷர்ட் வாங்குப்பா. விழா கமிட்டி அவன்கிட்ட டிஷர்ட் வாங்கு.
தம்பி ரிவர்ஸ்ல ரிவர்ஸ்ல புடிச்சிட்டாங்க. மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. மாட்டுக்கு டைனிங் டேபிள் எஸ் எஸ் ஒன்றிய செயலர் வழங்கும் டைனிங் டேபிள் விட்டுரு தம்பி. விட்றா தம்பி. மாட்டை ரிவர்ஸ்ல புடிச்சிட்டாங்க. தோப்புப்பட்டி செபஸ்தியர் கோயில் மாடுப்பா.
மீண்டும் தெரிவிக்கின்றோம், காவல்துறை இருக்கிற டாடா ஏஸ் ரெண்டு வண்டிக்குமே தண்ணி இல்லையா, உடனடியாக தண்ணி கொண்டு ஒரு மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
புடியில திருப்தி இல்ல, புடியில திருப்தி இல்ல, தொட்டுக்கிட்டு தான் போனீங்க. மாடு வெட்டி போயிட்டு மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். திருச்சி மாவட்டம் பொன்மலை கலியன் மலை.
ஏய் தம்பி, அவனை கூப்பிடுறா.
எங்க தம்பி என்னடா ஆச்சு? கையே ஐய கையை ஊடிட்டாங்க போச்சே, கை மட்டும் போச்சே.
அவன் அவன் ஏய் அவனை கூப்பிடுறா. ஏய் குண்டு தம்பி,
விட்றா விட்றா. ஐய ஐய இந்த போடு போடு. என்னங்க இது புது சைஸ் புல்லட்டு மாதிரி இருக்கு.
ஏய் இருநூத்தி எழுபத்தஞ்சு வெளியில போ.
ஒரு dining table. Viralimalai S M K Shanmuga மாடு புடிச்சு பாரு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் சர்வா ஒரு டைனிங் டேபிள்.
அதுல ஒண்ணுமே இல்ல,
மாடு வெற்றி பெற்றது, சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. டிஎன்எம் பவர் பாய்ஸ் இனிக்கோ மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிஷனர் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஒண்ணு வைங்க சார்.
சீகம்பட்டி சின்ன மாரியம்மன் கோயில் மாடு.
ஏய் தம்பி, ஏய் இந்த மூலையில நிக்கிற தம்பி, வெளியில போ, வெளியில போ.
மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். சேவகமூர்த்தி ஐயனார் கோயில் மாடு.
ஏய் தம்பி வெளில போப்பா. என்ன நம்பரு?
மாடு சூப்பர் மாடு விட்டுறா நல்லா அப்படி. அருமையான மாடு. ஓடிடுறா ஓடிடுறா ஓடிடுறா. ஆத்தாடி தெரிச்சிருச்சுப்பா. ஒரு டைனிங் டேபிள் எஸ் எஸ் ஒன்றிய மலங்கும் டைனிங் டேபிள். புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கி கோயில் காட்டுப்படி கருப்பைய மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். அவலூர் குட்டப்படி ஜே பி ஜனா மாடு கருடன். முடிஞ்சு பாரு. விட்டுறா விட்டுறா நல்லா புடி. ஆமா மொட்டை தம்பி கயத்தை போட்டு இழுத்து விட்டுரு.
அந்த பையன் பனியன் மாத்தி வந்திருக்கான்.
விட்டுறா விட்டுறா.
இருநூத்தி தொண்ணூத்தி மூணு. விழா கமிட்டி, விழா கமிட்டி இருநூத்தி தொண்ணூத்தி மூணு.
மாடு வெற்றி பெற்றப்பா. ஆனா ஆனா ஒரு பொருத்தம்.
பனியன் வாங்குப்பா, பனியன் வாங்க, பனியன் வாங்க.
மாட்டோட ஓனர் மொட்டை அடிச்சிருக்காரு, மாட்டோட வீரர் மொட்டை அடிச்சிருக்காரு. தோகமலை கருப்பு கோவில் தரிசனி மாடு மருதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. போன மாட்டுக்கு பின்னாடி போன மாடு ரெண்டு மாடு டைனிங் டேபிள் ஒரு மாடு கொடுத்துருங்க. உதவி இயக்குனர் இளங்கோ சர்பந்த மாடு மதுரை மாவட்டம் கோவில் பாப்பா கூடி ஏ ஆர் விக்னேஸ்வரன் மாடு நந்தாப்பா. விட்றா விட்றா நல்லா அப்படி. பரவாயில்ல, ஒரு இடவட்டே பிடிச்சி விட்டா நீ பெரிய ஆள் தானே தம்பி. மாறுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. வீரருக்கு ரொக்க பரிசுப்பா. நடுப்பட்டி வெள்ளச்சாமி நாட்டாமலம் ரொக்க பரிசு. ஆவரம்பட்டி சப்பானி கருப்பு கோவில் மாடு செல்லியம்மன் ஆவி ரோஸ் மரம்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கொஞ்சம் சொன்னா விடு தம்பி. கள்ளுக்குடி ரஞ்சித் நினைவுகளுக்கே அருண் கௌதம் மாடு ருத்ராப்பா. விட்றா விட்றாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அண்ணே மாடுகார் கூட தம்பி நீங்கிட்டு வா. வீரருக்கு நடுப்படி நாட்டாமை வெள்ளச்சாமி வழங்கும் ரொக்க பரிசு. மாவீரன் கள்ளுக்குடி ரஞ்சித் நினைவா தெரு கோவிக்கால வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். மகுதுப்பட்டி அருளப்பன் மாடு சுல்லான்பா. ரஞ்சித் நினைவுக்குள் ஜெயில் தெரு கோயில் மாடு ஒரு டைனிங் டேபிள். மகுதுப்பட்டி இருளப்பன் பேருக்காடு பாலா மாடுப்பா.
கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு ஆம்புலன்ஸ் கண்டிப்பா போக சொல்லுங்க.
பேருக்காடு பாலு மாடுப்பா.
மீண்டும் தெரிவிக்கின்றோம்,
ஸ்ரீரங்கம் கில்லி பிரதர்ஸ் தீமா நினைவு மாடு.
மீண்டும் தெரிவிக்கின்றோம், கலெக்ஷன் பாயிண்ட்ல மாடு பாஞ்சிருச்சா உடனடியாக ஆம்புலன்ஸ் உடனடியாக கலெக்ஷன் பாயிண்ட் போக முடியும் அழைக்கிறார்கள்.
சார் கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு ஆம்புலன்ஸ் போங்க சார், யாருக்கா மாடு பாய்ச்சிருச்சான். வீரருக்கு நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி இலங்கு இருநூறு. கூத்தப்பார் யோகேஷ் மாடு கருப்பு புல்லட்டுப்பா. கூத்தப்பார் யோகேஷ் மாடு. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஒரு டைனிங் டேபிள். தீராம்பட்டி தீரடி கருப்பு கோயில் மாடு லூர்துசாமி நினைவு மாடுப்பான்.
எதுக்கு இந்த வேலைன்னு கேக்குறேன். என்ன சாதிக்க போற நீ வந்து? மேடம் அவன்கிட்ட இருக்க டிஷர்ட் கலெக்ட் பண்ணுங்க மேடம். மேடம் மேடம் அவன்கிட்ட இருக்க டிஷர்ட்டை கலெக்ட் பண்ணு.
தீராம்பட்டி ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஒரு டைனிங் டேபிள். பி புதுப்பட்டி தாய்மான் பஞ்சாங்கம் சூசை நினைவு மாடுப்பான். பி புதுப்பட்டி தாய்மான் பஞ்சாங்கம் சூசை நினைவு மாடுப்பான். விழா கமிட்டி சார் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு ஒரு டைனிங் டேபிள். செல்வராஜ் சேர்மன் ஒன்றிய கழக செயலாளர் சேர்மத மாடு சீகம்பட்டி தேவிகமர். எழுநூத்தி ஐம்பது மாடு, எழுநூறு மாடு டோக்கன், எழுநூத்தி ஐம்பது மாடு, ஐம்பது மாடு பரிசு எக்ஸ்ட்ரா கொடுத்தாச்சு. இனிமேல் வர்றவர்கள் விருப்பப்பட்ட அவுக்கலாம், இல்லாட்டி வந்து யாரும் பரிசு எடுத்து தொந்தரவு பண்ணக்கூடாது. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை பாண்டிமணி துணையோடு புதுப்பட்டி குமார் மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. நவலூர் கொட்டப்பட்டு அண்ணன் மரிய சுரேஷ் மாடு. பட்டறை அண்ணன் மரிய சுரேஷ் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, கைரோல் வளரல, அருமையான மாடுங்க. நவலூர் கொட்டப்பட்டு பட்டறை அண்ணன் மரிய சூசி மாடு வெற்றி பெற்றது. கொம்பு பிடிக்காத தம்பி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கரூர் மாவட்டம் செம்பாறை கல்லுப்படி சிவன் ஆடியோ ஸ்லோகம் மாட்டி அவர் அண்ணன் காமராஜ் ரொக்க பரிசு ஒரு புடிச்சுப்பார். மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாக்குடி ஏ ஆர் விக்னேஸ்வரன் மாடுப்பான்.
இங்க வா. அவன்கிட்ட தான்.
விட்டுற விட்டுற நல்லா அப்படி மாடு சூப்பர் மாடுப்பா.
ஏய் அவன்கிட்ட டிஷர்ட் வாங்குப்பா.
மாடு வெற்றி பெற்றது. Kalingapatty மாட்டி அவர் செல்வராஜ் சார் அந்த மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பஞ்சப்பூர் வெள்ளை மாடு பரட்டை.
தெரியாம சொல்லாம
மாடு வெட்டி பெற்றதுப்பா.
விட்டுறா விட்டுறா நல்லா புடி. ரெண்டு பேர் ரொம்ப தூரம் போயிட்டாங்களா? மா ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் போனா மாட்டுக்கு தம்பி மாடு வெட்டி போயிட்டு விட்டுரு தம்பி. கரூர் மாவட்டம் நச்சலூர் சக்திவேல் மாடுப்பா. மாட்டி அவரு நாகராஜ் வழங்க இருநூறு. கரூர் மாவட்டத்துக்கு போகணுமியா, கொடுத்து விட்டு மாட்டி அவரு நாகராஜ் வழங்க இருநூறு. வாங்கிக்க மாட்டுக்காரு. வா நான் தரேன் வா, ஏன் கவலைப்படுற? எம் கூடலூர் கோயில்புரா ஜல்லிக்கட்டு பிறவி கூடலூர் வீரா மாடு. நடுப்பட்டி வெள்ளச்சாமி நாட்டா முழங்கு இருநூறு. வா நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி முழங்கு இருநூறு. மாட்டுக்காரு கொடு. Vaiyampatti K S Parvathi travels K S Saravanan மாடுப்பா. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கும் இருநூறு. முடிஞ்சு பாரு. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்கும் இருநூறு.
மாடு மாடு விடாதீங்க அப்படின்னா அவர் முதல்ல ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போங்கப்பா உள்ள.
மாடு சூப்பர் மாடுப்பா. இடையில பிடிக்கூடாது தம்பி. மாடு வெற்றி பெற்றது. பால ஆடியோ சர்ப அந்த மாடு சொரிப்பாறைப்பட்டி சின்ன பழனி மாடு பாகுபலி. பால ஆடியோ சர்ப ஆயிரம். சுப்பிரமணி மேஸ்திரி சர்ப அந்த மாடு பால ஆடியோ சொல்லுங்க ரொக்க பரிசு. புரிஞ்சு பாரு. சின்ன பழனி பாகு மாடு வெற்றி பெற்றது. சமயபுரம் காவல் ஆய்வாளர் வீரமணி சார் சர்ப அந்த மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி அளவுக்கு ரொக்க பரிசு கொடுத்துருக்கு இன்ஸ்பெக்டர் புஷ்பராஜா மாடுப்பா. பின்னத்தூர் புஷ்பராஜா மாடு. மாட்டி அவர் என்ன நாகராஜன் சர்ப ரொக்க பரிசு இருக்கு, புரிஞ்சுக்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டி அவர் என்ன நாகராஜன் சர்ப ரொக்க பரிசு இருக்கு, வாங்கிட்டு போமா. காலை உரிமையாளர் வா. தேனி மாவட்டம் ஏவாடிப்பட்டி எஸ் எம் ஏ சண்டீர் மாடு. ஒருத்தர் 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 மாடு வெட்டி பெற்றது. விட்டு தம்பி. ஐயா ஐயா டவுசரே கிழிச்சிருச்சு, விட மாட்டா. ஏய் ஐயோ அப்பா ஆத்தாடியே. டேய் எந்தடா தம்பி, என்ன கோவமா தெரியல, இந்த போடு போடுதப்பா. மாட்டி அவர் நாகராஜ் வழங்க இருநூறு. புடிச்சு பாரு. முன்னூறுபா. ஆமா பொய்கைப்பட்டி கணேஷ் கார்த்தி மாடு. மாட்டி அவர் என்ன நாகராஜன் சிறப்பா ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க. அடுத்து யார் மாடுப்பா? யாவப்பட புல்லட்டுப்பா. புடிச்சு பாரு. கடைசி காம நேரம் தான் இருக்கு, நல்லா பிடிங்க. மாடு வெட்டி மாட்டோட ஓனர் இருக்கு, ரொக்க பரிசு வாங்கிக்க ஆட்டோ கூட. வாழைத்தோட்டம் மூக்கல் சிறப்பு அந்த மாடு. பனந்தோப்பு சேசுராஜ் மாடு. ஓட்டுறா நல்லா அப்படி மாடு இப்படி வீரர் வெட்டி போயிட்டார்.
அண்ணா சபரிமலைக்கு வாங்க, எதுக்கு வைக்கிறீங்க? வெளில போங்க.
கருப்புட கருப்புளிப்பட்டி செந்தில்குமார் மாடு. கரும்புலிப்பட்டி செந்தில்குமார் கருப்பையா மாடுப்பா. அது வாட்டில போயிருக்கு, அதை கொண்டாந்து இழுத்து அவன்கிட்ட கொடுத்து ஐம்பது. பகவதி அம்மன் கோவில் சண்டி கருப்பு மாடு. அழகுடா அழகுடா, நல்ல மாடுங்க. மாடு வெட்டி பெற்றதுப்பா.
அண்ணா காயம் போட்டுச்சுன்னா மெடிக்கல் போவானே, இங்க எதுக்கு உட்காந்துட்டு இருக்கீங்க?
சேவுக பெருமாள் ஐயனார் கோவில் மாடு.
மெடிக்கல் கூட்டி போவானே.
கே சாத்தனூர் சுதாகர் சர்பந்த மாடு. மணப்பாறை மாதவன் சேவுகமூர்த்தி மாடுப்பா. மணப்பாறை மாதவன் சேவுகமூர்த்தி மாடு. மாடு வெற்றி பெற்றது. ரஞ்சித் நினைவு குழு சார்பாக திருச்சி முதலியார் சத்திரம் வழக்கறிஞர் ராம்குமார் மாடுப்பா. புதுகை அன்பு ரசிகர் திருச்சி கே கே நகர் மணி ராஜா மாடுப்பா. விக்ரம் கே கே நகர் மணிகண்டன் ராஜா மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. என்னையா பிடிக்க மாட்டீங்க எந்த மாடையுமே. மாடு வெற்றி பெற்றது. கல் பழத்தபடி நவீன்ராஜ் மாடுப்பா. பிடிச்சு பாரு, அருமையான வீரர். ஆகா, சொல்லி வாயமுறைகளை தூக்கி எரிஞ்சிருச்சே. மாடு வெற்றி பெற்றதுப்பா. கலிங்கப்பட்டி மாட்டியவர் காமராசர் வந்த மாடு. மஞ்சம்பட்டி டேனியல் பீட்டர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. நெருஞ்சிக்குடி ஐயனார் கோயில் கால திருச்சி உறையூர் ஜனனி ரிப்போர்ட்டர் மாடுப்பா. உறையூர் ஜனனி ரிப்போர்ட்டர் மாடு. மாடு ஆடியோ சொல்லுங்க, ரொக்க பரிசு இருநூறு. பாலு ஆடியோ பாலு பேரிக்காடு வழங்கும் ரொக்க பரிசு இருநூறு. கடைசி பத்து நிமிடம், அதுக்குள்ள எல்லா மாடும் அவுக்கணும். பிடிங்க தம்பி, ரிவர்ஸ்ல பிடிக்கூடாது தம்பி, விட்டுரு தம்பி, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, விட்டுரு. இப்படி இப்ப புடி, இப்ப புடியா, இப்ப புடியடா நல்லா. பாலு பேரிக்காடு வழங்கும் ஐநூறு புடிங்க தம்பி. பாலு பேரிக்காடு வழங்கும் ஐநூறு. பின்னாடி பிடிச்சி போயிட்டு இருக்கானே. ஐயா ஐயா, இல்ல இல்ல, அடுத்த மாடு. ஆகாஷ் நினைவாக வேதா குரூஸ் அன்பு மாடுப்பான். பாலு பேரிக்காடு பேரிக்காடு சிறப்பு ரொக்க பரிசு. அரியாவூர் ஒத்தக்கடை நித்ரா மாடு மாயா. திருச்சி மாவட்டம் உறையூர் புரோட்டா கார்த்தி மாடு. ஒருத்தர் மட்டும் மாடு வெட்டி போட்டு விட்றா தம்பி. சும்மா ஒருத்தர் பிடிக்கிறான்னா அவர் ஐநூறு போறதுக்கு ரெடியா இருக்காப்புல, பிடிக்க மாட்டாங்க. மெக்கானிக் மனோகர் மாடு அன்புப்பா. பாலு பேரிக்காடு வழங்கும் இருநூறு. நல்ல விளையாட்டு மாடு பிடிச்சா ஐநூறு. விட்டுறா விட்டுறா. மாடு வெட்டி போட்டு ரொக்க பரிசு இருநூறு வாங்கிட்டு போங்க தம்பி. காக்குடி ஜே கே டி செல்வ மாடு குட்டிப்பா.
இந்த ஜல்லிக்கட்டுல கடைசி மொத்தமே நாலு மாடு தான். எல்லா மாடும் அவுத்தாச்சு. நான் நாலு மாடு மாடு ராபின் சார்பா அந்த மாடு P R gold bankers Robin Appukutty சார்பா அந்த மாடுப்பா. ஜல்லிக்கட்டு சண்டி ரெஸ்கே ரிஸ்கிரூஸ் மாடு வர மாடா. அண்ணன் ராயல் ராமசாமி சார்பா அந்த மாடுப்பா. உலக ரொக்க பரிசு பிடிச்சு பாரு. வெள்ளச்சாமி மேல மிஸ்டர் நூறு. இந்த காலை உரிமை இங்க உள்ளே கொடுத்துரு. சூப்பர் மாடு வெட்டி பெற்றதுப்பா. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி மேல ரொக்க பரிசு எக்ஸ்ட்ரா இருநூறு வாங்கி, எக்ஸ்ட்ரா இருநூறு வாங்கி. தனி மாணிக்கப்பட்டி கோபால் பேரன் ஐஜே கே காமராஜ் நினைவாக தர்மராஜ் மாடுப்பான். நடுப்பட்டி நாட்டாமை வெள்ளச்சாமி மேலும் ரொக்க பரிசு இருநூறு, மொத்தம் நானூறு ரூபா பிடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் விட்டுறாத, விட்டுறா விட்டுறாத. அந்த வீரர் கூப்பிட்டு கொடு. வீரர் இங்க வா. வீரர் ரெடி பண்ணார். வீரர் வார்த்தை மிஸ்டேஜுக்கு அந்த பேண்ட்டை கொடுத்தம்பி. ஐநூறு ஆயிரம் ரூபா போடா புடுறா. மாட்டுக்கு இரநூறு ரூபா. ஏன் மாட்டுக்கு தம்பி மாட்டி அவர் என்ன நாகராஜ் வழங்க இருநூறு. மாட்டி அவர் நாகராஜ் வழங்க அந்த அந்த ஏ தம்பி விடாத தம்பி, மாட்டு கொடுத்துருங்க. தம்பி விட்டுட்டேன், மாட்டு கொடுங்க. ஜல்லிக்கட்டு சண்டீர் பால்கார் ஆரோக்கிய சாமி மாடுப்பான். ஜல்லிக்கட்டுக்கு பெரிதும் உதவியாக இருந்த ஆனால் ராயல் ராமசாமி, இளைஞர்கள், பொதுமக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், முன்னாள் சேர்மன், ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் ஆனால் செல்வராஜ் அவர்கள் விட்டு அத்தனை பேருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. வீரர் வெற்றி பெற்றார். மாட்டி அவரை நாகராஜ் அவர்கள் ரொக்க பரிசு கொடுத்துட்டு இருநூறு. ஊர் பொதுமக்கள், ஊர் இளைஞர்கள், நம்மளுடைய டிபன் கடை கார்த்திக் பிரதர்ஸ் நண்பர்கள் உள்பட அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. முத்துமாரியம்மன் அருளோடு இந்த மாபெரும் மாக்களிக்கப்பட்ட ஜல்லிக்கட்டு கேடி குரூஸ் அன்பு மேடு லட்சுமணன் மாடுப்பா. கேடி குரூஸ் அன்பு மேடு லட்சுமணன் மாடு. விட்றா விட்றா விட்றா, காலில் மாட்டுது கயிறு பாதுகாப்பு படி. ஆகா பறக்க விடுது. பேர்கேடு முருகனா பேர்கேடு பால் வழங்க ரொக்க பரிசு குடுனே. அந்த அந்த மாட்டு குடுனே. திருச்சி மேலூர் ஜிபி மாடுப்பா. அந்த இதை குடுனே புண்ணே. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாம ரொக்க பரிசு வாங்கிட்டு போ, சந்தோஷமா இருக்கு. விட்றா விட்றா, நல்லா பிடி தம்பி. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி மேலுக்கு இருநூறு. வா வீரர் வா, வாடா வாடா தம்பி குடுங்க டக்குன்னு. நம்பர் ஒன் போட்டோகிராபி சார் அந்த மாடு டிவி மெக்கானிக் ராஜ்குமார் முரளி காலப்பா. டிவி மெக்கானிக் ராஜ்குமார் மாடு முரளி கால். டிவி மெக்கானிக் ராஜ்குமார் மாடு மூரி கால. ஒருத்தர் மட்டும். எத்தனை மாடு? ஏடா அப்படிதான் அப்படிதான் வந்துகிட்டே இருக்கு. என்ன நாலு நாலு நீங்க நாற்பது காலம் வந்துருச்சு.
விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி தம்பி. ஆறு மணிக்கு விட்டாலும் இவங்க மாடு பிடிப்பாங்க போல இருக்கு. மாடு சூப்பர் மாடுங்க, மாடு அருமையான மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு தம்பி, மூரி காலை வெற்றி பெற்றதுப்பா. விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி. வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஆமா, ரொம்ப தூரம் பிடிக்கிறாங்க. நான் எப்ப மாடு கொஞ்சம் வேகமா. ஆனா ரிப்போர்ட்டர் ஜனனி மாடுப்பா. எங்க ஆளுங்க போடாட்டி இவன் டவுசர் உடைச்சு விட்டுறான். அப்புறம் இரநூறு கேட்ட ஐயா வேற நாகராச. விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி. ஆளுகிட்ட ஆளுகிற நல்லா பிடிக்கிற தம்பி, விட்டுறக்கூடாது தம்பி. தம்பி காலை விளக்குறது ரொம்ப கஷ்டம் கஷ்டம். விட்டுறா விட்டுறா, நல்லா பிடி. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். அது காக்கான்னு கதறியதை தவிர ஒரு ஆட்ட ஆட்டு தான் பாரு. சின்ன ரெட்டிப்பட்டி போலீஸ் விமல் மாடு ஒருத்தர் மட்டும் மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஜல்லிக்கட்டோட கடைசி மாடு ஒரு மாடு தான். எல்லாரும் கைத்தறி உற்சாகப்படுது. ஜல்லிக்கட்டோட கடைசி மாடு. வருவாய்த்துறை சேர்ந்த அத்தனை அரசர்களுக்கும் கோட்டாட்சியர் வட்டாட்சியர் உள்பட அத்தனை பேருக்கும், தாசில்தார் விஏஓ ஆறு உள்பட வருவாய்த்துறை சேர்ந்த அத்தனை பேருக்கும், கால்நடை பராமரிப்பு துறைக்கும், காவல்துறைக்கும், அத்தனை பெண் காவலர்களுக்கும், ஒன் not eight மருத்துவத்துறை, தீயணைப்புத்துறை, மின்சாரத்துறை, பொதுப்பணித்துறை, அரசு துறையை சேர்ந்த அத்தனை பேருக்கும், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சேர்ந்த அத்தனை பேருக்கும் வெற்றி விடுங்க. போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு. நெஞ்சார்ந்த நன்றி. இந்த ஜல்லிக்கட்டுக்கு உறுதுணையாக இருந்த ஊர் பொதுமக்கள், ஊர் இளைஞர்கள், நம்முடைய முன்னாள் தலைவர் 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 திரு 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 ராயலண்ணன் ராமசாமி அவர்களுக்கும், முன்னாள் சேர்மன் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் செல்வராஜ் அவர்களுக்கும், ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் அண்ணன் எஸ் எஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி அவர்களுக்கும், ஒன்றிய கழக செயலாளர் மண்ணின் மைந்தன் அண்ணன் எஸ் எஸ் அண்ணன் ஆரோக்கியசாமி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி. உணவு வழங்கிய இளைஞர்களின் எழுச்சி நாயகன், சிறந்த காலை வளர்ப்பவர் டிபன் கடை கார்த்திக் பிரதர்ஸ் அவர்களுக்கும், ஊர் பொதுமக்கள், ஊர் இளைஞர்கள் அத்தனை பேருக்கும், அயராது உழைத்த நாட்டாமைகள் மற்றும் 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 அண்ணன் சேர்மன் செல்வராஜ் மற்றும் உள்பட அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி. அம்மன் அம்மன் ஆடியோ ஸ்கூல் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு பிரம்மாண்டமான முறையிலே நடைபெற்று முடிந்தது. இந்த ஜல்லிக்கட்டுக்கு உறுதுணையாக இருந்த ஊர் பொதுமக்கள், ஊர் நாட்டாமைகள், தலைவர்கள், இன்னாள் தலைவர், முன்னாள் தலைவர், சேர்மன், முன்னாள் சேர்மன் மற்றும் டிபன் கடை கார்த்திக் பிரதர்ஸ் நண்பர்கள் உட்பட அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. ஜல்லிக்கட்டு இனிதே நிறைவு பெற்றது.